Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம் சொல்கிறேன். அதாவது பதினோரு வயசு சேவல் திடீர் சண்டையில் பந்தி ஆப்போசிட்டை அடித்து உருட்டி புரட்டி அடித்து பந்தி அடித்த சேவலுடைய கதை தான் சொல்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணு. இது வந்து ரியல் கதை, பழைய கதை, ஓகேவா? இது நம்மளுடைய சேவல் நம்ம ஒரு ஆள் கொடுத்து அவங்க திடீர்னு வாக்குவாதத்தில் சண்டை விட்டது. ஃபுல்லாக சொல்கிறேன், தேவைப்படுறவங்க முழுசாக பாருங்க. ஓகே, அப்போ தான் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது என்னன்னாக்கா, நான் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி ஒருத்தர் ட்ரௌசர் போட்டுன்னு வந்துட்டு வருவார், மிமிக்ரி மாதிரி பேசுவார், புட்டமாரி சேவலை கொடுத்தா கொஞ்சம் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு. அவர் வந்து நமக்கு நல்ல பழக்கமாயிட்டார். அவருக்கு அவர் என்னுடைய வயசில் அவருக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவரும் நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரொம்ப க்ளோஸாக எங்கே போனாலும் வர்றது, ஒன்றா வர்றது போகிறது, அந்த அளவுக்கு க்ளோஸ் ஆகிட்டோம். அப்படி இருக்கும்போது அவர் நம்ம வீட்டுக்கு வருவார், நம்ம அவர் வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டில் இருக்கிற கோழியெல்லாம் பிடிச்சி பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அவருக்கு என்னென்னா, நம்மக்கிட்ட ஒரு வயசான சேவல் ஒன்று இருக்கும். அந்த சேவலுக்கு பதினோரு வயசு. அந்த சேவல் வந்து கதிர் ஜாவால் காலில் முடி போட்டுக்கிட்டு ஒரு பதினஞ்சு சைஸில் லைட்டாக அரை அரை கல்வா மாதிரி லைட்டாக ஒரு அரை கல்வா வச்சுக்கிட்டு அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அமைதியாக நல்ல புள்ள மாதிரி அழகாக இருப்பார் அவர். ஓகேவா? அது வந்து நம்ம ராக்கெட் ஜாவா லைனில் வழிகாலில் வந்த சேவல், பழைய சேவல் அது. அப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப டாப் சேவலுங்க. அப்போ அந்த சேவல் என்ன பண்ணுறாரு இவர், இந்த சேவலை எனக்கு கொடு தம்பி அப்படின்றாரு. நான் சொன்னேன், சரி எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்க படையில் போட்டுங்க அப்படின்ட்டேன். போட்டுங்களா? இவர் ரொம்ப சந்தோஷமாக அந்த சேவலை எடுத்துகிட்டு போயிட்டார். எடுத்துகிட்டு போய் இவர் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பொட்டைங்க அப்படியே மேது, கருப்பு வெள்ளை சிகப்பு மஞ்சள் பச்சைன்னு சொல்லிட்டு கலர் கலராக எல்லா கலர்லையும் ஒரு கோழி வச்சிருக்கிறாரு. வச்சிருக்கிற மத்தியில் அவ்வளோ கோழிக்கு மத்தியில் ஒரே ஒரு கோழி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கோழி. அந்த பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு நாள் நாலு நாள் சண்டை போட்டால் கூட வெறித்தனமாக விடவே விடாது, ஓடவே விடாது. எவ்வளோ அடித்தாலும் வாங்கினு அது காலுங்கீழே போய் உட்காந்துட்டு அப்படியே அப்படியே அப்படி கொத்திக்கிட்டு கொத்திட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனம் ரோஷமான ஒரு கோழி அது. அந்த கோழி சரி, அந்த கோழி இருக்கிறதுனால நம்ம இந்த சேவலை கொடுக்குறோம், சரி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புகிறோம். அவர் எடுத்துகிட்டு போய் அழகாக போட்டு பிரிட் அப்படியே வச்சிருக்கிறார். கோழிங்களோட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் அப்படியே இருக்குது. அப்போ இதில் நடுவில் என்ன ஆகுதுனாக்கா, அவர் வீட்டுக்கு ஒரு ரெண்டு தெரு தள்ளி அங்கே ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு கூட இன்னொருத்தன் இருக்கிறான். இவனுக்கு ரெண்டு பேரும் வந்து கூட்டு களவாணிங்க. புரியுதுங்களா? கூட்டு களவாணிங்களா? இவனுக்கு எங்கேயாச்சும் நல்ல சேவல் கோழிங்க பார்த்துட்டான்னா அதை எப்படியாச்சும் உருட்டி பரட்டி எப்படியா கேட்டு வாங்கிட்டு வந்துடணும், இல்லைன்னா ஆட்டையை போட்டணும். இதான் வந்து அவங்களுக்கு வேலை. அப்படி இருக்கும்போது இவனுங்க வந்து வேடிக்கை பார்க்கறது, வேடிக்கை பார்க்கும்போது ஏன்னா இவருக்கு தெரியும் இந்த மாதிரி கதைலாம் பண்ணுற ஆளுங்கன்ட்டு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, ஏன்டா இங்கெல்லாம் வரீங்க போங்கடா அச்சா புச்சான் திட்டின உடனே இவங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் ஆகிப்போச்சு. நீ என்ன சொல்றது, நான் உன் வீட்டில் வரேன், நீ எதுக்கு சத்தம் போகிறேன், நான் ரோட்டில் நிற்கிறேன் அச்சா புச்சா அப்படி ஆன உடனே அப்படி பேச்சு வாக்கு ஆயிடுச்சு. ஆயிடுச்சா இவர் ஏதோ சொல்லி அவங்களுக்கும் வந்து இவனுங்க வந்து வாக்குவாதத்தில் நீ நான் பெரிய மயிர் கோழி வச்சிருக்கிற, எல்லாம் ஓடுகாலி கோழிங்க, ஓடுற மாதிரி கோழி, இதெல்லாம் ஒரு கோழியா அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பத்தினோடனே இவருக்கும் வந்துடுச்சு. இது ஓடுமா சண்டை போடுமா ஒன்றுமே தெரியாது இவருக்கு. இதை வந்து இந்த கண்டிஷனில் சண்டை விடலாமா ஒன்றுமே இவருக்கு தெரியாது. பேச்சின உடனே வந்து வீரம் அந்த சண்டை கோழி வளர்க்கும் வெறித்தனம் இருக்குல்லையா, சண்டை சேவல் சொல்லி விட்டு ஓடிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு வேணா மசாலா எடுத்துருவா சண்டை விட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டோடனே வெறி வந்தோடனே ஓகே அது அந்த பசங்களுக்கு ஓகே சரின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு கதிரி ஆக்கத்தில் ரொம்ப நல்ல பட்டா ஒன்று வச்சிருக்கிறானுவோ. பட்டா அதை நல்லா ஸ்பீடாக அடிக்கும், வயசான சேவல் எங்கே அடிக்கும், அடிச்சு எடுத்தலான்னு சொல்லிட்டு அவங்க பிளானில் அதை எடுத்துன்னு வந்து இவங்க வந்து சண்டை விடலான்னு சொல்லி பேசி முடிவு பண்ணிட்டாங்க. ஓகே, திடீர் சண்டை மாதிரி, அதாவது பேசி திடீர் சண்டை மாதிரி ஒரு வாரம் கழிச்சு விட்டுக்கலாம், ஏன்னா கண்டிஷன் இப்போ தான் எடுத்துன்னு வந்தேன், பற்றி நீங்கள் விட்டு விட்டுக்கலாம் அப்படின்னு ஒன்று பேசிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டாங்க. இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரியாது. பேசிட்டாங்களா, இவங்க போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பட்டா இவங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச பசங்க, அதாவது தண்ணி நீச்சல் போகிறது எல்லாம் பண்ணுறதுன்ற விஷயம் தெரிஞ்சாங்க. அப்போ அந்த சேவலை இவங்க போயிட்டு பட்டாவை நல்லா உருவி கிருவி தீனியை கொடுத்து தண்ணியை கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணி அழகாக லோடு பண்ணுற மாதிரி அழகாக லோடு பண்ணாங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ளார இவருக்கு ஒன்றும் தெரியாது. இவர் தீனி மட்டும் வைப்பார், தீனி வைப்பார், ஃபுல்லாக தீனி இருக்கா, நல்லா தீனி இருக்கு, ஓகே நல்லா இருக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இவருக்கு இந்த நினைப்பு தான், அவ்வளோதான். இப்போ திடீர் இந்த ஒரு வாரம் ஆனதுக்கு அப்புறமா இந்த இவருங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஒம்பது மணி போல் சண்டை விட்டுக்கலாம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாட்டுக்கலாம் தண்ணி வச்சுட்டு வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே, இவனுங்க காலையில வந்து உட்காந்து வெயிட் பண்ணுறாங்க. நாங்கள் சண்டை விடலாமா சண்டை விடலாமா, இருப்பா இருப்பா இருப்பான்ங்கிற போல இருக்கு. அவங்க அரியா அரியா இருக்கிறானுங்க. ஏன்னா பட்டா வச்சா பட்டா ஓடிச்சா வயசான சேவலை அடிச்சிடலாம் பந்தயம் அடிச்சிடலான்ற கணக்கில் இவங்க அப்படியே பிளான்ல பயங்கர பிளான்ல பில்டப்லாம் பண்ணிட்டு இருக்கிறானுவோ இருக்கிறான்ல. இந்த விஷயம் இவர் என்கிட்ட சொல்லவே இல்லை சொல்லவே இல்லை. இது இப்படி நடந்துட்டு இருக்குது. நடந்துட்டு இருக்கும்போது அவங்க வீட்டு அவங்க வீடு பார்த்தீங்கன்னா ரோடு, மெயின் ரோடு, ரோட்டுக்கு பக்கத்தில் இவங்க வீடு இருக்கும். அப்போ பக்கத்தில் கொஞ்சம் இடம்லாம் இருக்கும். அப்போ இவருடைய சேவலை வந்து அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து காலி இடம் இருக்கிறதுல அங்கேயே சண்டை விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து சண்டை விட்டுறாங்க. சண்டை விடும்போது அவர் பக்கத்தில் தெருவில் போகிறவங்க வரவங்கெல்லாம் நீ என்ன அப்படியே கும்பலாக வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் நான் அந்த பக்கம் போகிறேன், எதார்ச்சியாக போகிறேன் நான், எனக்கு தெரியாது இந்த விஷயமே, எதார்ச்சியாக போகிறேன். போகும்போது பார்த்தா என்னடா கும்பலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் நிறுத்திட்டு போய் எட்டி பார்த்தாக்கா இந்த சேவலுங்க வந்து சண்டை போடுதுங்க. நான் அவரை பார்க்குறேன், என்னயா வயசான சேவலை பொட்டை கொடுத்த சேவலை சண்டை விட்டுனுக்குற அப்படின்னாக்கா, இல்லைங்க இவங்க வந்து பசங்க சும்மா இல்லை, வாய் ஊறானுவோ, வாய்க்கு வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறானுவோ, அதான் விட்டு பார்த்துலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி விட்டுட்டேன், பார்த்துலாங்க நீங்கள் கம்முன்னு இருங்கன்னு சொல்லிட்டு என்னையே அந்த ஆள் சொல்கிறாரு. ஆடா பாவியோ, பொட்டை போகிற சேவலையா, வயசான சேவலையா, பதினோரு வயசு சேவலையா, இதை போய் சண்டை விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அட ஒன்றும் பண்ணாதுங்க, நம்ம சேவலை அடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவரு நம்ம பெரிய சண்டை வர மாதிரி அவர் எனக்கே சொல்கிறாரு. இப்போ என்ன பண்ண முடியும், சண்டை பேசிட்டாங்க, சண்டை விட்டுட்டு இருக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, அந்த பசங்களுக்கு தெரிஞ்ச பசங்க தான், ஒன்றும் பண்ண முடியாது. சரி நம்ம சேவலை என்ன தான் பண்ணுது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த அளவுக்கு வயசு, அதாவது அது பொட்டை மட்டும்தான் மெரிக்கிறதுக்கே ரொம்ப அப்படி இருக்கும். அந்த அந்த கண்டிஷன்லேயும் அந்த சேவல்கிட்ட சண்டை போடுது. அதுதான் பட்டாதான் வந்து ரொம்ப நல்லாவே அடிச்சிட்டு வருது, ஸ்பீடாக அடிக்குது. நம்ம சேவல் வந்து கொஞ்சம் நிதானமாக அப்படியே வாய்ப்பு தேடி வாய்ப்பு தேடி அப்படியே ஒன்று ரெண்டு பற பறக்குது, அடி பறக்குது, தேடுது, வாய்ப்பு தேடிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கிற வாட்டத்துலலாம் பிடிச்சி சுத்தமாக அடிச்சிட்டு வருது. அடிச்சிட்டு வரதோடனே எனக்கு வந்து வயசான சேவல் இது எதாவது கண்ணு இன்னும் போயிட போதியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன பண்ண முடியும், சண்டையில் போய் நடுவில் திடீர்னு புதுசு கை விட்டு தூக்க முடியாது. சரி ஓகேன்னும் போது கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் அப்படி பறக்குது. எட்டு நிமிஷம் அப்படி பறந்து அப்படி இவரு என்ன பண்ணுறாரு, சேவலை ஒரு ரக்கை அப்படி இருக்கு இல்லையா, ஒரு ரக்கையை மட்டும் அப்படி பிடிச்சி தூக்கின்னு போய் விட்றாரு அதுக்கிட்ட.
அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, அந்த சேவலை எடுத்து அழகாக உருவி கிருவி, அந்த விஷயம் இவருக்கு தெரியாது, நான் உருவுறது துடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எடுத்து வந்து விட்றானுங்க. இப்போ நான் போனதுனால என்ன பண்ணுறேன், நான் அந்த சேவலை எடுத்து, ஏன்னா நம்ம சேவலாச்சு, நம்ம தானே பார்த்துக்கணும், நான் அந்த சேவலை எடுத்து கொஞ்சம் அழகாக தானே உருவி கிருவி அப்படி விட்றோம். விடும்போது அப்படியே பறக்குது. எட்டு நிமிஷம் ஆகுது, ஒம்பது நிமிஷம் ஆகுது, கரெக்டாக ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஆச்சு. பன்னெண்டு, ஏன்னா இருபது நிமிஷம் தானே இல்லையா, ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஆச்சு. அதுவும் சண்டை போட்டு இப்படி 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 வாட்டத்துக்கு வந்தோடனே நம்மால் எப்போவுமே அலாக் சண்டை தான் போடுவார். நம்ம சேவல் வந்து பழைய சேவல், ராக்கெட் ஜாவா லைனில் பழைய சேவல். அப்பயே பதினோரு வயசு அந்த சேவலுக்கு. நான் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பழைய கதை. அப்போ எத்தனை வயசு இருந்து ஆயிரத்துக்கும் பார்த்துங்க. அப்போ அந்த சேவல் என்ன பண்ணுது, அப்படியே வாய்ப்பு தேடி வாய்ப்பு தேடி அழகாக கரெக்டாக அலாக்கு மாட்டோடனே ஒரே ஷாட்டு அடிச்சு தான் பொத்துன்னு அடித்தோடனே ஆப்போசிட் அந்த பட்டா அப்படி அப்படி மேலே எம்பி அப்படி ரெண்டு ரெண்டு உருட்டு உருட்டி பொத்துன்னு உழுது போயிட்டு, பொத்துன்னு உழுதோடனே அவங்க பார்க்குறானோ, ஐயோ என்னடா அடிச்சிச்சு. அந்த அந்த செகண்ட் வந்து இவங்களுக்கும் புரியல அவங்களுக்கும் புரியல. எனக்கு வந்து சந்தோஷம், நம்ம சேவலை அடிச்சு அது பரட்டி வந்துச்சுன்ட்டு அப்படி சிரிச்சுட்டு பார்க்குறேன் நான். இப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கின விஷயம் நமக்கு தெரியாது, திடீர் சண்டை என்ன கதைன்ட்டு. அவனுக்கு என்ன பண்ணுறானோ, திடீர்னு என்ன பட்டா தூக்கிட்டு ஒரே ஓட்டம் ஓட்டானுவோம். பக்கத்தில் வீடு இல்லையா, ஓடிட்டானுவோம். ஏன்னா பட்டா ஊந்து போச்சு, ஃப்ளாட் ஆகி போச்சு, அவ்வளோதான். அதாவது சண்டை முடிஞ்சிச்சு, பந்தயம் அடிச்சிட்டோம், கணக்காயிடுச்சுங்களா. ஆனால் அவனுக்கு என்ன பண்ணாலும் பட்டா தூக்கின்னு ஓட்டானுவோம். ஓட்டானுல ஓடினதுக்கு அப்புறமா நான் கேட்குறேன், ஏன் உனக்கு அறிவு இருக்காயா, என்ன நம்மளோட வயசுல பெரியவர் அவரு, நமக்கு உனக்கு அறிவு இருக்காயா, இது வயசான சேவல், பொட்டை கொடுத்த சேவல், நீ போய் சண்டை விட்டுனுக்கிற பெரிய வீர மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் நாலு பாட்டு விட்டோன்னே, இல்லைங்க அட விடுங்க பார்த்துக்கலாம், அவங்க அந்த மாதிரி பேசுகிறானு ஆச்சா பூச்சானோடனே ஐயோ என்னன்னு போட்டு அப்புறம் நம்ம அந்த சேவலுக்குள்ள கழுவி கழுவி வச்சுட்டு அப்புறம் கேட்குறேன், என்ன தான் என் சண்டைனாக்கா, இந்த மாதிரி வந்தானுங்க திட்டினானுங்க, அது மாதிரி பேச்சு நம்மகிட்ட வாச்சு, அதனால நான் தான் விடலை, நான் தான் கேட்டேன் அவளை சண்டை அப்படின்னோடனே, ஓ இந்த வயசுலேயும் வயசான சேவலை வச்சுக்கிட்டு சண்டை கேட்குறாருன்னா அவர் எந்த மாதிரி ஆளாக இருப்பாருங்கன்னு நினச்சிக்கிட்டு, அட ஏன் நீ வேறு நல்ல சேவலை கெடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த சேவலை கழுவி கழுவி சண்டை கிண்டை விட்ற வேலை தான் தூக்கின்னு போய்டுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை போட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த சேவலை அங்கேயே கழுவி போட்டு போனேன். இவங்க ஓட்டானு சேவலை எடுத்துட்டு. இவங்க ரெண்டு பேர் எப்படி பந்தயம் வச்சிருக்கிறாங்கனாக்கா, என் கோழி அடித்தா வாங்கோழி எனக்கு, வாங்கோழி அடித்தா என் கோழி உனக்கு, யார் வீட்டு கோழியா ஏன் பந்தயம் வச்சு சண்டை வருது பாருங்க, அந்த மாதிரி சண்டை விட்டுக்கிறானுவா. இப்போ கோழியை கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல அவனுங்க தூக்கின்னு ஓட்டானுவா. அதை இதுதான் விஷயம். இதனால தான் வந்து ஓடி இருக்கிறானுவா. ஏங்க அவங்க கோழி தரணுங்க நமக்கு, கோழி கோழி தாங்க பந்தயம், கோழி அடிச்சு ஊந்து போச்சுன்னா அந்த கோழி நமக்கு தரணும், அவனுக்கு ஓட்டானுங்க, விடக்கூடாது ஆச்சா பூச்சான்னு சொல்லிட்டு அவங்க பையன் எல்லாம் கூப்பிட்றாங்க. அவங்க ரெண்டு மூணு பசங்க போல இருக்கு, கூப்பிட்றாரு, டேய் வாங்கடா போயிட்டு அவனை பார்த்துட்டு வரணும். ஐயோ வேலையை பார்த்துட்டு போயா, வயசான சேவல், பக்கத்து தெரு பக்கத்து தெரு இருக்கீங்க, உனக்கு ஏதாவது ஒன்றா வரணும், அவனுக்கு ஏதாவது ஒன்றா நீ வரணும், உங்களுக்குள்ள ஏதோ சரி சண்டை பார்த்தீங்க, வேலையை முடிச்சுட்டு போகிறத விட்டுட்டு என்ன பெருசாக வீர மாதிரி பேசுகிற போயா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாட்டை விட்டுட்டு சேவலத்துக்கு கழுவி வாடியில் போட்டு நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பிட்டோமா, இதோட முடிஞ்சிச்சு. இப்போ இவருக்கு வெறி அடங்கலை, நம்ம சேவலை அடிச்சிடுச்சு, அவனுக்கு சேவல் கொடுக்கல, அவனை விடக்கூடாதுன்ட்டு வெறித்தனமாக உட்காந்துக்கிறாரு. உட்காந்து உட்காந்து அவனுக்கு எப்படியாச்சும் இந்த ரோடு பக்கம் போட்டு சட்டையை போட்டு ஈத்து அசிங்கப்படுத்துன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறாரு. எதனா பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன், போயிட்டேன். அப்போது எத்தனை வயசு, பதினோரு வயசு சேவல்.
அதே ஒரு சில ஷாட்டை கரெக்டாக எய்ம் காட்ட அந்த அது அந்த வாட்டம் கிடச்சதும் ஒரே ஷாட்டில் சண்டையை முடிச்சு போச்சு. புரியுதுங்களா? ஏன் சொல்கிறேன்னா, இந்த பழைய சேவல், பழைய காலத்து சேவல், வயசான சேவல் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு உதாரணம் தான் இந்த கதை. ஏன்னா பழைய லைன் சேவல் ஃபுல்லாகவே ஃபுல் கண்டிஷனில் A to Z up and down வந்து அம்சமாகவும் அழகாகவும் அருமையாகவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது சேவல் அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்காது. விட்டு கொடுக்காம சண்டை போட முடிஞ்ச அளவுக்கு அதுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்கு அந்த ஒரு டைமிங்கு, அந்த ஒரு வாட்டத்தை அப்படியே எதிர்பார்த்துட்டே இருக்கும், எய்மிங் இருந்துகிட்டே இருக்கும். மாட்டுச்சுன்னா கதை முடிஞ்சிச்சு. அப்போ ஆப்போசிட் என்ன தான் அடித்தாலும் அதுதான் சொல்கிறது, இந்த பழைய சேவல் பழைய சேவல் தான். ஓல்ட் is கோல்டுன்ற இல்லையா, ஓல்ட் is gold தான். அதை வந்து அடிச்சிக்க ஆளே கிடையாது. அந்த மாதிரி சேவல் இப்போல்லாம் ஏன் இல்லை அப்படின்னாக்கா, கோழிங்களுக்கு வேற கோழி, இங்கே இருக்கிற கோழி, அங்கே இருக்கிற கோழி, அந்த கோழி, இந்த கோழின்னு சொல்லிட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது மிக்சிங் பிரீட் ஆகி பிரீடு உடஞ்சி சின்ன பின்னமாகி போயிடுச்சு. போனதுனால வீணாக போச்சு. இப்போ இது இந்த மாதிரி ஆனதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த பழைய டைப்பு சேவல் கோழிங்க சுத்தமாக உடஞ்சி வீணாக போயிடுச்சுங்க. அதனால தான் வந்து அந்த பழைய சேவல் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் உதாரணம். ஓகே, புரியுதுங்களா? அதனால நம்மக்கிட்ட இருக்கிற சேவல் கோழிங்களை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்ல தரமான சேவலும் தரமான பொட்டையும் போட்டு ப்ரீட் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு நல்லது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் இந்த விஷயத்த. அப்போது நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்குது அப்படின்னாலே அது நல்ல பொருள், தரமான பொருள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு தங்கம் இருக்கு இல்லையா, தங்கம் வந்து தங்கம் தான். அது இருபத்தி நாலு கேரட் கோல்டாக இருந்தாலும் அதே வந்து ரெண்டு கேரட் கோல்டு இருந்தாலும் தங்கம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கலப்பட தங்கம் கொஞ்சம் கலந்துருக்கு, ரெண்டு கிராம் கலந்துருக்கு, இருபத்தி ரெண்டு கேரட்டு பதினெட்டு கேரட்டுன்றாங்க இல்லையா, ஆனால் தங்கம் தான். ஆனால் விஷயம் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த தரம் குவாலிட்டி வந்து கம்மியாயிடும். கம்மியாயிடுச்சுனாலே அதுக்கு மதிப்பும் குறைஞ்சிடும். அதே மாதிரி தான் நம்ம வளர்க்குற வெப்பூர் சேவல் கோழிகளும் தங்கம் மாதிரி அதை சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கு தான் மதிப்பு மரியாதை. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நிறைய வீடியோ போட்டுடுறேன், பாருங்கள். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.